Kanni rasi க்கு குரு பெயர்ச்சி பலன்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். Kanni ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சூரியனுடைய உத்தரம் ரெண்டு மூன்று நாலு பாதங்களும், சந்திரனுடைய அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களும் Kanni ராசியில இருக்கு. Kanni ராசியில இருக்கக்கூடிய கிரக அமைப்பு ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சனி. இதுவரைக்கும் அட்டமஸ்தானத்துல இருந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வரப்போகுது மே மாசம் பெயர்ச்சி மூலமாக. இப்ப இதுவரை இந்த சனி நல்ல யோகமான அமைப்பில் இருக்கு. ஆறாம் இடத்துல இருந்தால் நல்ல யோகம் உங்களுக்கு வந்து. இது வரைக்கும் அட்டமஸ்தானத்துல இருந்த குரு பகவான் போன இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல குரு இருந்த எட்டாம் இடத்துல குரு இருந்தால் யோகம் இல்லாத ஒரு அமைப்பு, நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும், நிறைய கெட்ட விஷயங்கள் அடங்கி இருப்பதுதான் எட்டாம் இடம். அப்ப குருவினால் யோகம் கிடைக்காமல் இருந்திருக்கும் உங்களுக்கு இது வரைக்கும். இனிமே அந்த இடத்துல இருந்து விலகி ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல வருவது மிகப்பெரிய ஒரு யோகம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. இது என்ன, இது எப்படின்னா அஷ்டமத்துல சனி வரும்போதுதான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த அதிலிருந்து வெளியே வர முடியாம ரொம்ப திணறிட்டு இருப்பான். அதனாலதான் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி. அந்த இடத்துல இருந்து தப்பிச்சா போதும், உயிர் கிடைச்சாலே போதும், பொழைச்சிக்கலாம்னு ஓடி வாரது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் வந்து யோகஸ்தானம், யோகங்கள் அடங்கிறது, பாக்கியங்கள் அடங்கி இருப்பதுதான் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு கிடைக்காத யோகங்கள்லாம், கிடைக்காத யோக ராஜ யோகங்கள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த தடவை இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இருந்துகிட்டு மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் கொடுக்க போகுது குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகமான அமைப்புல இருந்தால் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ராஜ யோகங்கள்லாம் கிடைக்கும். எல்லாமே பிறந்த ஜாதகத்தை வச்சுதான் பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை இந்த உங்களுக்கு இப்ப ஒன்பதாம் இடத்துல குரு வருது. இந்த குரு உங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களில் நல்ல சுபத்துவமாக நல்ல பலமாக அமைந்திருந்தால் அவர்களுக்கு, அதாவது பலமாக என்ன எப்படின்னா ராகு கேதுக்களோடு இந்த ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பதாம் ஒன்பது பதினோராம் இடங்களில் பிறந்த ஜாதகத்துல ராகுவோடு கேதுவோடு சேராமல் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குருவின் காரணமாக மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாமல் இருக்கணும்.
மகர ராசியில நீச்சமாகாமலும் இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பு நல்ல யோகமான திசையும் புத்தியும் இப்ப நடப்பவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகங்கள் கூடி வரும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் இது. நல்ல யோகமான தசை புத்தியெல்லாம் நடக்கிறவங்களுக்கு இந்த குரு வந்து குருவின் பார்வை வந்து உங்களுக்கு வந்து ஐந்து ஏழு ஒன்பது இந்த குருவினுடைய முதல் பார்வையே உங்க ராசி மேலதான் வேணும். பொதுவாக ஒரு ஒரு பட்டு போன செடி ஆஹ் தண்ணி இல்லாம அது வந்து பட்டு போற மாதிரி இருக்குது. கொஞ்சம் தண்ணி திடீர்னு விட்டுட்டீங்கன்னா அந்த செடி மறுபடியும் உயிர்ப்பித்து இலைகள் தழைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கை. போன வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருந்தப்போ உங்களுக்கு நீங்க என்னெல்லாம் முயற்சி பண்ணீங்களோ எல்லாம் தடைகள் ஏற்பட்டிருக்கும், கிடைக்காமல் இருந்திருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் சாதகமா முடிஞ்சிருக்காது. இனிமே வந்து இதுவரைக்கும் கிடைக்காமல் இருந்தது எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் அமையும் ஒன்பதாம் இடத்துல குரு வரும் இந்த காலம். அப்ப நீங்க என்னெல்லாம் முயற்சி பண்ணீங்க, குருவின் பார்வை உங்க ராசி மேல விழும்போது உங்களுக்கு ஒரு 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 புதிய வாழ்க்கை அமைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு ஒரு சோர்வாக இரு இருக்கிற நீங்க வந்து புதுசா உங்க மேல வந்து ஒரு சூரியனுடைய ஒளி படும்போது எப்படி அழகாக இருப்பீங்களோ அதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் அந்த ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குருவின் காலம். அப்போ நீங்க செய்யக்கூடியது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையும். என்னெல்லாம் முயற்சி பண்றீங்க எல்லாமே உங்களுக்கு யோகமா அமையும். குடும்பத்துல வந்து சந்தோஷம் ஏற்படும். அண்ணன் தம்பிகளுடைய ஒரு உதவி கிடைக்கும். பெரியவர்களுடைய உதவி ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க செய்கிறது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த குருவின் பார்வை மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல வருது. அப்ப மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், சகோதரருடைய உதவி, பெரியோருடைய உதவி, தைரியம், தன்னம்பிக்கை, இதெல்லாமே நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா அமையும். இந்த குருவின் பார்வை வந்து உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போ இந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னா இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடத்து குருவின் பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங் அதாவது முன்னோர்களுடைய வழிபாடு, நீங்க முன்னோர்களுக்கு உங்க குடும்பத்துல இறந்து போனவங்க, இதற்கு முன்னாடி இறந்து போனவங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யாமல் அந்த கடமைகளை செய்யாமல் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்துல செய்வது மிகவும் சிறந்தது. இப்ப இந்த இந்த டைம்ல நீங்க செஞ்சீங்கன்னா அந்த முன்னோர்களுடைய உதவி உங்களுக்கு முத உதவி, அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா முதல்ல வந்து உங்களுக்கு துணையாக வருவது இந்த குலதெய்வம் தான். அப்ப இந்த குலதெய்வங்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் விடுபட்டிருந்தால் இந்த காலகட்டத்துல அதற்கான அந்த செய்ய வேண்டிய கடமைகளை, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக அமையும். இந்த முன்னோர்களுக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சில பேர் ஜாதகம் பார்க்கும்போது எங்களுடைய குலதெய்வம் எதுன்னு தெரியாம இருக்கிறோம் அப்படின்னு கேட்பாங்க. உண்மையிலேயே உண்மையான குலதெய்வம் எது? இது Kanni rasi க்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். உங்களுடைய உண்மையான குலதெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து நீங்க குலதெய்வம் வேற எங்கேயும் வெளியே தேடியெல்லாம் போக வேண்டாம், உங்க குடும்பத்திலேயே இருக்கான். அதாவது உங்க குடும்பத்துல உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுக்கு முந்தைய தலைமுறைகள்ல யாராவது யாராவது குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இறந்து போயிருந்தால், அந்த சிறு வயதில இறந்து போயிருந்தாங்கன்னா அவர்கள் தான் உங்களுடைய உண்மையான குலதெய்வம். நம்ம இது தெரியாம வெளியே வேற எங்கேயா தேடி போவோம் குலதெய்வ வழிபாட்டுக்குன்னு. உண்மையிலே இந்த உங்க குடும்பத்துல இறந்து போன குழந்தைகள் தான் உங்களுடைய உண்மையான குலதெய்வம். இந்த குலதெய்வம், இந்த குழந்தைகளுக்கு, இறந்து போன குழந்தைகளுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தீங்கன்னா, அந்த வழிபாட்டு கடமைகளை செஞ்சீங்கன்னா, இதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா முதல்ல வந்து ஒரு பிரச்சனை உனக்கு வருதுன்னு உங்களுக்கு அடையாளம் காட்டி தர்றது இந்த குழந்தைகள் தான். இறந்து போன குழந்தைகள், இறந்து போன முன்னோர்கள், இவர்கள் இவர்கள் தான் உங்களுக்கு காட்டி தருவாங்க. இவர்களுடைய உதவி வந்து நீங்க ஒவ்வொரு வருஷமும் இவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒரு ஆபத்து வருதுன்னா கண்டிப்பாக முன்னாடி வந்து நிற்கிறது இவங்க தான் வந்து நிற்பாங்க, இந்த குலதெய்வங்கள். இந்த குலதெய்வங்களுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்னா தெய்வங்களை வழிபாடு பண்ற மாதிரி தான். சில பேர் வந்து நான் இப்ப சுருக்கமா சொல்றேன், இந்த குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் எது, குலதெய்வ வழிபாடு எப்படின்னு இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுவேன் சில நாட்கள் கழித்து. இந்த குலதெய்வத்துக்கு எப்படி வழிபாடு பண்ணணும், அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைகளை பண்ணுவாங்க. சில பேர் வந்து அரிசி மாவுல வழிபாடு பண்ணுவாங்க. அரிசி மாவு எடுத்து மூணு வாழை இலையில அரிசி மாவை கொட்டி தென்னை மரத்துல இருந்து நல்ல இளநீர்கள் பார்த்து ஒரு மூணு இளநீர் வச்சு அதுக்கு ஆரம் பூ மாலை இதெல்லாம் வச்சு எப்படி தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் பண்ணணும். இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது முதல்ல அதுல இருந்து உங்களை பாதுகாத்து முடியது இந்த குழந்தைகள் என்று குழந்தைகளாக இருக்கக்கூடிய குலதெய்வம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு தனியாகத்தான் ஒரு வீடியோ போடணும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் எது, குலதெய்வ வழிபாடு எதுன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டால் தான் சொல்ல முடியும் சரியாக. இப்போ வந்து இந்த Kanni rasi பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுப காரியங்கள், உங்களுக்கு ஒரு கல்யாண காரியம் அல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயம் எடுக்கலாம்னா அதை தவிர மீதி உள்ள எல்லாமே உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பில் இருக்கு.
ஏழாம் இடத்துல ராகு இருப்பதனால திருமண காரியங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகள், திருமண காரியங்கள், வீடு கிரகப்பிரவேசம், வீடு கட்டுவதற்கு அடிக்கல் போ நாட்டுறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிட்டு மீதி உள்ள காரியங்கள் எல்லாம் நல்ல யோகமான அமைப்பு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஆறுல சனி இருக்குது. ஆறுல சனி இருந்தால் கண்டிப்பாக கடன் குறையும். நீங்கள் நிறைய பணம் கடன் வாங்கியிருக்கீங்க, திருப்பி கொடுக்க முடியாத அமைப்புன்னா கண்டிப்பாக அந்த சனி ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு இந்த வருஷம் குரு ஒன்பதுல இருக்குது. அப்போ கடன் பிரச்சனைகள் குறையும். உங்களுக்கு ஏதாவது போலீஸு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அப்படி இருக்குன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி எல்லாமே எல்லாமே இந்த திருமண சுப மங்கள நிகழ்ச்சிகள் தவிர, திருமண காரியங்களை தவிர, திருமண காரியங்கள் வந்து நீங்கள் ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருப்பதனால அதை கொஞ்சம் யோசித்து பண்ணுவதுனால உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்ல யோகமான திசை புத்தி நடக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம். ஆனால் முடிந்த அளவு ஏழுல ராகு இருக்கும்போது கல்யாணம் பண்ணக்கூடாது. ஏதாவது தடைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த காரியத்தை இந்த திருமண நிகழ்ச்சிகளை தவிர மீதி உள்ள எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக, ஏற்கனவே ஆறாம் இடத்துல இருக்கிற சனியின் மூலமாக எல்லாமே நல்ல யோகமான அமையக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இது வந்து இப்ப நான் சொல்றது வந்து ஒரு முப்பது சதவீதம் பொது பலன் தான் சொல்றேன். ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் இந்த கோச்சார பலன்கள் எல்லாம் முப்பது சதவீதம் வரைக்கும் தான் சரியாக இருக்கும். இப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா Kanni rasi யில பிறந்தவங்க ஒரு நூறு கோடி பேர் இருப்பாங்க. நூறு கோடி பேருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள்னு இப்ப நான் சொல்றது அப்படியே நடக்கணும்னு அந்த அர்த்தம் கிடையாது. இது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த குரு பகவான் நல்ல யோகமான அமைப்பில் இருந்தால், இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சனி நல்ல யோகமான அமைப்பில் இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகங்கள் கிடைப்பதற்கான அமைப்பு இது. எல்லாம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். பிறந்த இது இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்க பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகமான அமைப்புல இருந்தால் நல்ல யோகத்தை கிடைக்கும். ஆஹ் சுமார் ராகு கேதுகளோடு சேர்ந்திருந்து அல்லது ஆஹ் பங்கமாக இருந்த ரா ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்திருந்தோ அல்லது குரு நீச்சமாக இருந்தாலோ இந்த ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து உங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் கொடுக்கும். அப்போ உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இந்த குரு பகவான் மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்ல யோகமாக இருக்குமானால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி, இந்த ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். நல்ல யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும். அவரவர் பிறந்த ஆஹ் இன்னும் இதை விட தெளிவாக வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கலாம், எதிர்கால வாழ்க்கை எப்படி அமையும், இதெல்லாம் நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ளணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆஹ் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும்.